வணக்கம். DynamicBrainSchool மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க ஐயா. உள்ள எல்லாரும் பயிற்சிக்கு போயிருக்காங்க, வருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்கள் பேர் என்னய்யா?
சுந்தரம்.
சுந்தரம்.
ம்.
ஐயா சுந்தரம், இங்கே ஒரு குழந்தை பேர் அபிராமி.
ம். ம்.
அபிராமி அபிராமின்னு ஒரு குழந்தை இங்கே எங்கேயோ இருக்குது.
ம்.
அந்த குழந்தைய போய் நீங்க கண்டுபிடிக்கணும். என்ன பேரு?
அபிராமி.
அபிராமி. அபிராமின்னு மனசுல நினைச்சுக்கிடணும்.
ம்.
அபிராமி அபிராமி அந்த குழந்தைய நினைக்கணும்.
ம்.
அந்த குழந்தைய போய் தொட்டுருவீங்க. எப்படி தொடுவீங்கன்னா, அந்த குழந்தை உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும்.
ம்.
அதை நோக்கி, வெளிச்சத்தை நோக்கி போகலாம், இல்லைன்னா ஸ்மெல்லை நோக்கி போகலாம். அந்த குழந்தை கையில என்ன வச்சிருக்குது, அந்த அபிராமியை கண்டுபிடிக்கணும்.
ம்.
அந்த குழந்தை கையில் என்ன வச்சிருக்கு அதையும் கண்டுபிடிக்கணும். புரியுதா?
ம்.
இப்போ உங்க மனசுல முதல்ல என்ன நினைக்கணும்னா, அபிராமி அபிராமி அபிராமின்னு நினைச்சு எந்திரிச்சு நாலு பக்கம் சுத்தி பார்த்தோம்னா அந்த குழந்தை எந்த டைரக்ஷன்ல இருக்குது, எந்த திசையில நிக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். எந்திரிங்க, எந்திரிச்சு ட்ரை பண்ணுங்க. அபிராமி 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 அபிராமின்னு சொல்லுங்க. மனசுக்குள்ள நினைங்க. அபிராமியைத்தான் கண்டுபிடிக்க போறீங்க. அது ரொம்ப முக்கியம். அந்த பேர் உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கணும். மனசுல அபிராமி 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 அப்படின்னு நினைச்சா அந்த குழந்தை இருக்கிற இடத்துக்கு உங்களை கொண்டு போய் விட்டுரும். மனசுல நினைக்கணும், Abirami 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 Abirami. Right, very good. அந்த குழந்தை தான் அபிராமின்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அபிராமி.
சரி, அது கையில என்ன வச்சிருக்குது? அந்த அபிராமி கையில என்ன இருக்குது? அதுல என்ன இருக்கு? அபிராமி கையில என்ன வச்சிருக்கிறா?
அபிராமி கையில் என்ன,
அபிராமி கையில் என்ன வச்சிருக்குது?
அபிராமி கையில் என்ன வச்சு, அபிராமி கையில் என்ன வச்சு,
உங்க ஆழ்மனத்துக்கிட்ட கேட்கணும், எனக்கு சொல்லு எனக்கு சொல்லுன்னு கேட்டீங்கன்னா அது சொல்லும்.
அபிராமி கையில் என்ன வச்சு,
என்ன வச்சிருக்கிற மாதிரி தெரியுது?
செல்லு வச்சிருக்கா, செல்லு வச்சிருக்கா,
என்னது?
செல்லு வச்சு கருப்பா
ரைட். அந்த செல்போனுக்குள்ள வேற எதுவும் வச்சிருக்கா? அபிராமியை தொட்டுட்டீங்க, கையில செல்போன் வச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க. அந்த செல்போனோட சேர்ந்து எதுவும் வச்சிருக்கா?
காசு மாதிரி இருக்கு.
பணம் மாதிரி தெரியுது, அப்படித்தானே?
ம்.
அந்த அபிராமி அந்த போனோட சேர்ந்து ஒரு பணம் வச்சிருக்கிற மாதிரி தெரியுது, அப்படித்தானே?
ஆ.
ரைட். அது எவ்வளவு ரூபா பணம் மாதிரி தெரியுது? எவ்வளவு ரூபா மாதிரி தெரியுது? நல்ல மூச்சு இழுங்க, மூச்சு இழுங்க, காதை தடவுங்க, கண்ணை தடவுங்க. எவ்வளோ மாதிரி தெரியுது? எவ்வளோ தெரியுது? ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ ரூபா நோட்டு மாதிரி தெரியுது?
ம், 20 ரூபா.
20 ருபீஸ் நோட்டு மாதிரி தெரியுதா?
ம்.
சரி, முதல்ல அபிராமி அபிராமின்னு சொன்னேன், போய் கண்டுபிடிச்சிங்க. கையில் என்ன வச்சிருக்குன்னு சொன்னேன், ஃபோன்னு சொன்னீங்க. அப்புறம் கையில் ஏதோ வச்சிருக்கேங்கிற நோட்டுன்னீங்க. அந்த நோட்டு இப்போ 20 ருபீஸ் சொன்னீங்க. உங்கள் கண்ணை கழட்டுங்க. அந்த பிள்ளையை எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது? அந்த கையில் ஃபோன் வச்சிருக்குது, அப்புறம் 20 ருபீஸ் நோட்டு வச்சிருக்கேன்னீங்க. இது எப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சது சொல்லுங்க?
ஒரு உருவம் மாதிரி தெரியும், சின்ன உருவம் மாதிரி தெரியும், சின்ன உருவம் மாதிரி வந்து.
உருவம் தெரிஞ்சது, ரைட். உருவமாக தோணுது, அங்கே போய் கண்டுபிடிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ம்.
அதுக்கு அடுத்தது அந்த கையில் ஃபோன் வச்சிருந்ததுன்னு சொன்னீங்களே, அது எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
கருப்பா ஒரு பெட்டி, ஒரு பாக்ஸ் மாதிரி.
கருப்பா தோணுனதுனால ஃபோனுன்னு சொல்லிட்டீங்க, ரைட்.
ம்.
அதில் 20 ருபீஸ் கரன்சின்னு சொன்னீங்க, காசுன்னு சொன்னீங்க. அது 20 ரூபான்னு எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
நோட்டு மாதிரி தெரிஞ்சிச்சு.
நோட்டு மாதிரி தெரிஞ்சது, 20 ரூபா நோட்டு மாதிரி தெரிஞ்சது சொல்லிட்டீங்க.
ம்.
வாங்க. எங்கேயோ ஒரு குழந்தை இருந்தது அபிராமின்ட்டு, அந்த அபிராமியை கண்டுபிடிச்சிங்க. அந்த குழந்தை கையில் ஃபோன் இருக்கு, கையில் 20 ரூபா நோட்டு இருக்குன்னு சொன்னீங்க. இப்படி ஆழ்மன பயிற்சி முடிஞ்சு இதை போய் சொல்லும்போது உங்களுக்கு என்ன உணர்வு தோணுது?
இன்னும் ட்ரை பண்ணால் இன்னும் நல்லா.
நான் முன்னேறலாம் சரி, தெளிவாகலாம்.
இன்னும் நிறைய தெளிவாகலாம். சரி, நீங்க என்ன செய்றீங்க?
நான் விவசாயம் பண்ணுறேன் இப்போ.
ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த விவசாயம் பண்ணிட்டு இந்த ஆழ்மன பயிற்சி படிக்கலான்னு வந்திருக்கிறீங்க. பரவாயில்ல, உங்களால நிறைய சொல்ல முடியுது. இந்த பயிற்சி விவசாயத்துக்கு எந்த அளவுல பயன்படும்னு நினைக்கிறீங்க?
அடுத்து என்னென்ன பண்ணலாம், இது மேற்கொண்டு என்ன பண்ணலாம்?
அடுத்த வருஷம் என்ன பயிர் பண்ணலாம், அடுத்த வருஷம் இந்த கிளைமேட் எப்படி இருக்கும், புயல் வருமா, புயல் வராதா, வெயில் அதிகமா இருக்குமா, மழை பெய்யுமா, மழை பெய்யாதா, இந்த மாதிரி எல்லாம் உங்க ஆழ்மனத்தை கேட்டோம்னா, நான் ஒரு விவசாயி, நான் இந்த பயிர் வைக்கணும்னு நினைக்கிறேன், அடுத்த வருஷம் இந்த பயிருக்கு ஏற்ற சூழ்நிலை இருக்குதா, விலைவாசி இருக்குதா, இந்த இடத்துல எதுவும் புயல் வந்துருமா, மழை நல்லா விழுகுமா, வெயில் நல்லா அடிக்குமா, இந்த பயிர் இந்த இடத்துல வருமா, இந்த மாதிரி உங்களால யோசனை பண்ணி உங்க ஆழ்மனத்தை கேட்க முடியுமா?
முடியும்.
கேட்டா உங்க ஆழ்மனம் என்ன சொல்லும்?
அதுக்கான விடையை
ரைட். இப்போ நீங்க ஒரு விவசாயி, நானும் ஒரு விவசாயி தான். நீங்க விவசாயி மட்டும் இல்லை, நானும் ஒரு விவசாயி தான். இப்ப நானும் என் ஆழ்மனத்தை பயன்படுத்தி தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் எந்த பொருள் போடலாம், எந்த தானியம் வைக்கலாம், எது விளையும், எது விளையாது, எது நோய் அடிக்கும், இந்த மாதிரி நம்ம ஆழ்மனம் எதிர்கால பலன்களை அற்புதமா சொல்லக்கூடிய ஒரே ஒரு உண்மையான ஒரு ஆயுதம் ஒவ்வொரு மனிதர்கிட்ட இருக்கக்கூடிய ஆழ்மனம்தான். அந்த ஆழ்மனத்துக்கு எந்த நோயும் வராது, எந்த பாதிப்பும் வராது. அந்த நோய் வராம பாதிப்பு வராம உண்மையான ஆழ்மனத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த உண்மையை அப்படியே சொல்லும். அதுக்கு செய்ய வேண்டியது, நீங்க 3 நேரம் சாப்பிடுறீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, உங்க தேவைப்பட்ட நேரத்துல டீ காப்பி என்னென்னலாம் செய்யறீங்க. ஆனா உங்க ஆழ்மனம் அதெல்லாம் கேட்காது. அமைதியா இருக்கணும், தியானம் பண்ணணும். எவ்வளவுக்கு எவ்வளவு தியானம் பண்ணி நீங்க ஜெயிக்கிறீங்களோ உங்க ஆழ்மனம் நீங்க சொன்னதெல்லாம் அது செய்யும். அமைதியா இருந்து உங்க ஆழ்மனத்திட்ட கேட்டு என்ன கேட்கிறீங்களோ அது பூரா உங்க ஆழ்மனம் கொடுக்கும். ஒரு விவசாயியா இருந்து இங்க வந்து இந்த பயிற்சி எடுத்து நிறைய ஆழ்மனத்தை நிறைய கேட்டு அடுத்த வருஷம் என்ன வெள்ளாமை பண்ணலாம், அது எந்த அளவுக்கு வருமானம் வரும், எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும், இப்படி அற்புதமா உங்க குறிக்கோளை நான் பாராட்டுறேன், பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். எங்க டைனமிக் பிரெயின் ஸ்கூலை நோக்கி ஒரு விவசாயி வந்து இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கலாம், தெளிவா தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம்னு சொல்றது நம்ம பெருமைப்படுறேன்யா.
மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்றேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.